இந்த ஆவணி மாதமே நிறைய புத்துணர்ச்சியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் தேடியே பார்க்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் அந்த இடத்துக்கான கேது பகவான் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் வெற்றி பெறுகின்ற அமைப்பு. அவரும் அந்த கிரகத்தினுடைய காரகம்தான் கொடுப்பார். எந்த வீடோ எந்த வீட்டோட தன்மையை மட்டுமே நிலைப்பாட்டுப்பார். ராகு கேதுக்கள் ரெண்டு பேருக்குமே எந்த வீட்டில் இருக்காங்களோ அதனுடைய கிரகங்களுடைய தாக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். சூரியன்னா சூரிய போல வாழ்வார், சனினா சனி போல வாழக்கூடிய தன்மையும் பெறும். சனி பகவானுடைய தன்மை போல ராகு பகவான் ரெண்டாம், அதாவது நம்மளை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகத்தில் இருக்கார். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த ஆவணி திருநாள் என்று சொல்லக்கூடிய நாட்களில் நம்மளுக்கு விநாயக சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நம்மளுக்கு சதுர்த்தி திருநாளும் கிருஷ்ணனுடைய ஜெயந்தி, ரோகிணி நட்சத்திரம், ஆவணி தேய்பிறை அஷ்டமி திதியில் பிறந்திருக்கக்கூடிய நாட்களும் இந்த புனிதமான நாள் என்று சொன்னால் ஆவணி மாதமாக திகழ்கிறது. நம்மளுக்கு ஏழாம் அதிபதி சூரிய பகவான் அங்கே ஆட்சி பெறுகின்ற இடம். இது வரைக்கும் கடகராசியில் சூரிய பகவான் இருந்தார். தமிழ் மாதம் என்று சொன்னாலே சூரியனுடைய இடப்பெயர்ச்சி வைத்து தான் மாதங்களை குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுக்கு சித்திரை போன்ற மாதம் தான் தமிழ் மாதத்தை வைத்து தான் நம்மளுக்கு எல்லாமே. நாம் வேணால் மாற்றிக்கிறோம், ஜூன் ஜூலை என்று சொல்லக்கூடிய மாதிரி பிரிச்சுக்கிறோம். தமிழ் மாதங்களில் நம்மளுக்கு ஆவணி மாதம் சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற காலங்கள். இது புண்ணிய நாளாக கருதப்படுகின்றது. அதனால தான் திருப்பியும் விநாயக பெருமானை முழுமுதற் கடவுள் நம்மளுக்கு திருப்பியும் ஆரத்தி என்று சொல்லக்கூடிய திருப்பி ஸ்டார்டிங் பண்ணுறோம். இறைவனை நம்ம எப்படி ஆராதித்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். அதனால தான் ஆடி மாதங்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டாம், இந்த மாதத்தில் நம்ம எல்லாத்தையும் தொடங்கலாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகிறது. கட்டிடம் கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, முதல்ல நம்ம மனசில் இருந்து வந்த பிரச்சனை. இந்த ஆவணி மாதமே நிறைய புத்துணர்ச்சியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் தேடியே பார்க்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் அந்த இடத்துக்கான கேது பகவான் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் வெற்றி பெறுகின்ற அமைப்பு. அவரும் அந்த கிரகத்தினுடைய காரகம்தான் கொடுப்பார். எந்த வீடோ எந்த வீட்டோட தன்மையை மட்டுமே நிலைப்பாட்டுப்பார். ராகு கேதுக்கள் ரெண்டு பேருக்குமே எந்த வீட்டில் இருக்காங்களோ அதனுடைய கிரகங்களுடைய தாக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். சூரியன்னா சூரிய போல வாழ்வார், சனினா சனி போல வாழக்கூடிய தன்மையும் பெறும். சனி பகவானுடைய தன்மை போல ராகு பகவான் ரெண்டாம், அதாவது நம்மளை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். குழந்தை சார்ந்த விஷயத்தில் பெரிய நல்ல ஒரு முன்னேற்றத்தை குழந்தைக்காக நாம் எதிர்பார்த்திருந்தாலும், இல்லை திருமணத்துக்காக எதிர்பார்த்திருந்தாலும், நம் குழந்தைக்கு குழந்தை என்று சொல்லக்கூடிய அவங்களை திருமணத்துக்காக எதிர்பார்த்திருந்தாலும், இவையெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய வெற்றி ஸ்தானங்களை தெரிகின்ற அமைப்பாக மாறப்போகுது. வெற்றி தாங்க ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஒரே வார்த்தை சொல்லணும்னா வேலை அமைப்புகளாகட்டும், அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கேன் ஐயா, எக்ஸாம் எழுதியிருக்கேன், சரியான ரிசல்ட்டு கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள் நம்மளுக்கு எது முன்னெடுக்கம் இல்லாமல் போய் தடையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த மாதம் சரியாயிடும்.
அரசாங்க தரப்போ அரசியல் தரப்போ எதன்னா இருக்கட்டும் ஐயா, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடும். மனைவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் உடல்நலத்தில் சொல்லிட்டு அக்கறை எடுத்துக்கணும். இந்த உஷ்ணம் சார்ந்த வியாதி, கண் பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள், அதாவது தலைபாகத்திலிருந்து அந்த தலைக்கு கீழே இருக்கக்கூடிய முகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. அதே போல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இடம்பெறுவார். ஒரு ஆவணி 16 தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு வருவார். மிதுனத்திலிருந்து இடம்பெறக்கூடிய தன்மை. ஏற்கனவே 5ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்து ஃபேவரான நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நம்மளுக்கு கவனிச்சிட்ருக்கார். அவர் ஒருவர் தான் நம்ம வாழ்க்கையை திருப்பியும் வலுக்கேற்ற வச்சவரும் அவர் தான். கீழ்மட்டத்துக்கு சென்றதை திருப்பியும் கும்பராசிகாரங்களுக்கு தேர்வு பண்ணி பகவான் நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு பார்வை கொடுத்த காலம் இன்றைக்கி வரைக்கும் வாழ வச்சிட்ருக்கார். பெரிய கடுமையான சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அதில் எந்த விதமான தடையே கிடையாது. திருமணமே சில பேருக்கு ஆயிடும். கும்பராசிகாரங்க தடையில்லாத தோஷமில்லாத திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கின்ற அமைப்பாக இந்த ஆவணி மாதம். உண்மையாக சொல்கிற தோஷங்கள் சேர்ந்தால் இதெல்லாமே அந்த ஆதவன் ரூபம். 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்கிறோமில்லை. அதே போல் ஆதவனுடைய பார்வையால் உங்களுடைய திருமண தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்து உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய காலம், வெற்றி பெறுகின்ற மாதமே சொல்லுவோம். ஒரே வார்த்தை, என்னென்ன வேலையில் உங்களுக்கு தடை இருந்தால் அதெல்லாம் வெற்றி கிடைக்கும். நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், புதனுடைய தன்மை 8ஆம் இடத்து அதிபதி, அவரும் 28 தேதிக்கு அப்புறம் உச்சம் பெறுகின்ற காலங்கள். இந்த பொறுமை, நிதானம், பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த விஷயத்திலையும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான இந்த காவல் நிலையம் வரைக்கும் நம்ம போகிறதுக்கான பாக்கியமெல்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் பொறுமை ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் ஒரு ஸ்பீச் பண்ணால் கூட காவல் நிலையம் வரைக்கும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். என்னன்னே தெரியாது, எப்படி பேசினா ஏன் பேசினானே தெரியாது. அவர் பேசிகிட்டு இருப்பார், ஏன் பேசுகிறேன்ட்டு இருக்காங்கன்னே தெரியாது. தவறான விஷயங்கள், நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவனுடைய நாமத்தை சொல்லி வாருங்கள். முருகனுடைய கவசத்தை பாடி வாருங்கள். சஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசத்தையும் பாடுங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமை இருந்து காணப்பட்டவங்களுக்கு கூட நல்ல சுப விரயத்தை ஏற்படுத்த போகுது ஐயா. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த விவகாரங்கள்லாம் இப்போ வெற்றி கிடைக்கும் ஐயா. ஒரேவா சொல்ல நல்லது நடக்க போகுது நம்மளுக்கு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி காலம். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக தன்மானத்தை கொடுத்தே தீரணும். நான் வேலை செஞ்சுட்டேன், எனக்கான வருமானம் இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கான வருமானத்தை ஈட்டி தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆவணி திருநாள் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற திருநாள். உங்கள் வாழ்க்கையில் எதை எதை இழந்தீங்களோ அதெல்லாம் பெறுகின்ற திருநாள். நம்ம குழந்தைகளுக்கு திருமண பாக்கியத்தை தருகின்ற நாள். முக்கியமாக நம்மளுக்கும் நம்மளுக்கு சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இனி தடை கிடையாது. ஒரே வார்த்தை சொன்னால் தடை என்பது இல்லாத நாட்களாக, தடை என்று சொல்லக்கூடிய இல்லாத நாட்களாக தடை ரூபத்தை இனிமேல் ஏற்படுத்தக்கூடாத ரூபத்தில் நம்ம இருக்க போகிறோம்.
வெல்லுவது இயல்பு, வெல்லணும் நாம. இனிமேல் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும்தான் இந்த விளையாட்டு போட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆர்மி, போலீஸ் இது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல முன்னேற்றத்தை தரும். அந்த வாய்ப்புகளை தேடி வரும். உங்களை தேடி தன்னால் வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள். அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் படிச்சுட்ருக்கையா, எக்ஸாம் எழுதா பாஸ் பண்ணணும், கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். கல்வி சார்ந்தத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். அதில் எந்த விதமான தடையை நீங்கள் தைரியமாக போங்க. மனம் மட்டும் இறுக்கமாக இருக்கும். இந்த காதல் சமாச்சாரம்லாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். தயவு செய்து அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. திரும்பியவர்களை திருமணம் செய்யறதுக்கான பாக்கியம், விரும்பி திரும்புறதுக்கு செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதம் ஏற்படுகின்ற காலம். காதலும் வரும், தொந்தரவும் வரும். அது எப்படி சொல்லுதுன்னா, காதல் வந்தாவே தொந்தரவு வந்துடும். திருமணம் நடந்தவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிற அந்த வார்த்தைக்கு திருமணம் நடந்து ஒரு ஆண்டு வரைக்கும் நல்லபடியாக போகும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். எது சொன்னாலும் தவறாக எடுத்துக்கொள்ள பாக்கியம் பெறுவார்கள். மனசில் எல்லாத்தையும் நாம் என்று போல் திருமணம் செய்து கொண்டோம் என்ற எண்ணம் முதல்ல வரும். இன்றைக்கி தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை எப்பொழுதும் நாம் உருவாக்கி வச்சிருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி தான் திருமணம் ஆச்சுன்னு சொல்கிற எண்ணம் எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டுமா? அது செய்தாலே, அதை நினைத்து கொண்டாலே நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவனாகட்டும் மனைவியாகட்டும், இன்று திருமணம் செய்து கொண்டோம் என்ற எண்ணத்தை வைத்து கொண்டாலே நம் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்துகின்ற எண்ணங்கள் உருவாகும். அன்பும் அரவணைப்பும் ஏற்படும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால அன்பும் அரவணைப்பும் குறைவாக காணப்படும். இல்லறத்தில் சுகம் என்பது குறைவாக காணப்பட்டு தேவையில்லாத குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் நல்ல செயல்பாடுகளும் உண்டு, சின்ன சின்ன உபாதைகளும் உண்டு ஐயா. உடல் சார்ந்த விஷயத்தில் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 8 என்பது மலக்கழிவு, கழிவு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தருகின்ற அமைப்பு. தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவது செவ்வாய் இருக்கிற வரைக்கும், அவர் இடம்பெற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பொறுமை சார்ந்த விஷயத்தில் உணவில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். உணவு சார்ந்த சரியான நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது, சரியான நேரத்தில் உணவு கொடுக்கறது, சரியான நேரத்தில் முக்கியமாக உறங்கிறது, இந்த விஷயங்களை நாம் செய்து கொண்டாலே போதுமானது. நம் வாழ்விலும் வெற்றி பெறுவோம். நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இனி நெருங்கி வந்து கொண்டிருக்குது. இந்த மாதமே குட் நியூஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போது. தந்தை என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் நம்மளுக்கு 9ஆம் அதிபதி, அவர் நல்ல இடத்துல இருக்கிறதாலையும், அதாவது 7ஆம் அதிபதி மனைவியாக இருந்தாலும் அவரே சூரிய பகவானும் அவரே தான் ஆத்மகாரகன். எல்லாருக்கும் ஆத்ம பித்ருக்காரகனே அவர் தான். அவர் நல்ல இடத்துல ஆட்சி வருகின்ற நேரத்தில் தந்தை சார்ந்த விஷயத்தில், தாயார் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முழு மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இதுவரைக்கும் மனைவி சரியான முறையில் நான் நேசிக்கலைன்னா இனி மனைவியாலும் ஆதாயத்தை பெறுகின்ற காலங்கள், வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். முதல்ல நாம் வெளியூர் போயிடலாம் அப்படின்ற எண்ணம் முதல்ல உருவாகும் சார். வீட்டில் குடும்பத்தோட கூட்டு குடும்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் நாம் தனி கொடுத்தனும் செல்லிடலான்ற ஒரு எண்ணம் முதல்ல உருவாகும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா.
தணிகை மலை சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் அந்த சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வணங்க திருத்தணிகை சென்று வந்தாலே உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.